வழியில் டிராஃபிக் இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஒன்றும்
பையனோட ஐஃபோன் வந்து டிஸ்பிளே போயிடுச்சு. எப்படி போயிருக்குன்னு தெரில.
டயர்டு, நிம்மதியாக சாப்பிட்லான்னு பார்த்தா சாப்பாடு சரியில்லை, குழம்பு சரியில்லை.
இல்லை, எந்த ஊரில் பில்லு இருக்குது, மாடு இல்லை இருக்காங்க. ஏன்னா இவங்க இந்த ஆஃபீஸ்லேருந்து ஸ்டீல் என்ன மாதிரி இளிச்சவாயனா இருக்காதீங்க, என்ன மாதிரி இழிச்ச.
Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு காலையிலேயே நம்மளுக்கு வேலை ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் டென்ஷன் தான். ஓனர் அவங்க தம்பி திட்டி விட்டார். அவர் திட்டுறது ஒன்றும் புதுசு இல்லை, ஆனால் காரணமே இல்லாமல் திட்டு வாங்குறது தான் புதுசாக இருக்குது. ஏன்னா ஸ்கூல் டியூட்டி முடிச்சுட்டு நான் வண்டியில் வந்துன்னு அப்போ ஃபோன் பண்ணி கேட்டார், எங்கே இருக்கிறேன்னு. இதுமாதிரி வீட்டுக்கு வந்துன்னுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். திரும்ப ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஃபோன் பண்ணி எங்கேன்னு கேட்டார். இதுமாதிரி வந்துன்னு தான் இருக்குன்னு சொன்னேன். இன்னும் எவ்வளோ நேரம் வந்துன்னு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. வழியில் டிராஃபிக் இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஒன்றும் பண்ண முடியாது. அதால் இன்றைக்கி டே காலையில் திட்டோட ஆரம்பிச்சிருக்குது. முடியும் போது சந்தோஷமாக முடியுதா இல்லை கஷ்டமாக முடியுதான்னு பார்ப்போம்.
ஒரு பையனை இட்டுன்னு போய் வீட்டில் விட்டுட்டு இன்னும் 4 பசங்களை இட்டுன்னு வர வந்திருக்கேன். ஒரு பெரிய சம்பவம் ஒன்று ஆயிடுச்சு. சம்பவம் என்னென்னா, பையனோட ஐஃபோன் வந்து டிஸ்பிளே போயிடுச்சு. எப்படி போயிருக்குன்னு தெரில. காரில் இந்த இடத்துல தான் வைப்பேன் நான். இந்த இடத்துல வச்சுட்டு போவோம் 2 ஃபோனும். அவன்து சுத்தமாக போயிட்டு இருக்குது. இது வந்து இன்னொரு பையன்து, இதுவும் போயிட்டு தான் இருக்குது. தெரியுதுங்களா? இதுவும் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் இது வந்து இந்த பையன்து வந்து கீழே போட்டு உடச்சிட்டான். ஏன்னா சின்ன பையன் அவன். அந்த ஃபோன் வந்து நல்லா தான் காலையில் வச்சுட்டேன், காரில் வச்சேன். நல்லா வச்சு இந்த ஃபோன் எப்படி டிஸ்பிளே போச்சுன்னு தெரியல.
டியூட்டி முடிஞ்சிடுச்சு. சாப்பாடு என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியல. பசி வேறு ஒரு பக்கம் எடுக்குது, கொலை பசி. வேலை டயர்டு, நிம்மதியாக சாப்பிட்லான்னு பார்த்தா சாப்பாடு சரியில்லை, குழம்பு சரியில்லை. என்ன பண்ணுறது? குழம்பு வச்சிடலாமா? வைக்கலாம் தான் தோணுது. ஏன்னா நேற்று 3 தக்காளி திருடின தக்காளி அப்படியே தான் இருக்குது. குழம்பு வச்சிடலாம், முட்டை குழம்பு டக்கு டக்குன்னு.
நீங்கள் கேட்கலாம், என்னடா எப்போ பார்த்தாலும் எனக்கு இந்த முட்டை குழம்பே செஞ்சு சாப்பிட்டுன்னு இருக்கிற அப்படின்னு. எனக்கு இருக்கிற அரை மணி நேரத்தில் கால் மணி நேரத்தில் இதுதான் டக்கு டக்குன்னு செய்ய முடியும். மற்றதெல்லாம் செய்யறதா இருந்தால் கொஞ்சம் லேட்டாகும். அதால் தான் செஞ்சு சாப்பிட்றேன். ஏன்னா சாப்பாடு கொடுத்ததே லேட்டு. நம்ம இந்த டைமில் வேறு குழம்பு வைக்க முடியுமா? இருந்தது வச்சு தான் வைக்க முடியும். சரி சாப்பிடுவோம். நல்லா தான் இருக்குது, டக்குன்னு சாப்பிடுவோம். பேச வர முடியல, ஏன்னா டைம் மணி 4 மணி 4:15 ஆகுது. இது வரைக்கும் காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கு, வயிறெல்லாம் அப்படியே இழுத்து பிடிச்சின்னு இருக்குது, பேசவும் முடியல.
பொழுது விடியும் போதே ஒரு நாளைக்கு 2 முறையாவது இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னு நினச்சினே ஏந்திரிப்பாங்களா என்னன்னு தெரியல. டெய்லியும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. எங்கள் பில்லு பாருங்கள், மாடு விட்டால் நல்லா மேயும். நம்ம ஊரில் மாடு இருக்குது, பில்லு இல்லை. இந்த ஊரில் பில்லு இருக்குது, மாடு இல்லை. எதிர்மறையாக தான் நடக்கும் போல் தெரியுது நம்ம லைஃபு. மக்தபா வந்திருக்கும். மக்தபானா ட்ராவல் ஏஜென்சி. நான் வீட்டு பணிப்பெண் ஒன்று பார்க்க வந்திருக்கோம் சொன்னேன் இல்லையா, அது இன்றைக்கி விசா எடுத்தாச்சு. காலையில் ஓனர் அவங்க தம்பி திட்டம் இதுக்கு தான் சீக்கிரமா சீக்கிரமான்னு. ஏதோ மேடம் ஏதோ ஜெராக்ஸ் கொடுத்தாங்கன்னு எடுத்துன்னு போய் கொடுத்தேன். அப்புறம் ரெண்டு 3 மணி நேரத்துலேயே விசா வாங்கின்னு வந்துட்டார். ஏன்னா இவர் அங்கேருந்து சிட்டியில் போய் தான் வாங்கின்னு வரணும். இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம், வரத்துக்கு அரை மணி நேரம் வச்சாலும் அப்புறம் அங்கே போய் அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு 2-3 மணி நேரத்தில் விசா எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டாரு. இப்போ அந்த விசா எடுத்துன்னு வந்து ஆஃபீஸில் கொடுக்க வந்திருக்காங்க. ஏன்னா இவங்க இந்த ஆஃபீஸ்லேருந்து ஸ்ரீலங்காவுக்கு போஸ்ட்டு போடணும் இல்லையா, அதால் விசா எடுத்துன்னு வந்திருக்கோம். விசா டைம் பார்த்தீங்களா, மணி 11 மணி ஆக போகுது. இப்போ தான் ரூமுக்கு வந்தேன். 8 மணிக்கு விசா கொடுக்க போய் 8 7:45க்கு போனேன்னு நினைக்கிறேன். 7:45 7:30ன்னு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த டைமுக்கு போய் இப்போ தான் ரூமுக்கு வரேன். இன்னும் சாப்பிடல, தண்ணி குடிக்கல, ஓட்டத்திலே இருந்து. தயவுசெய்து சொல்கிறேன், உங்களுக்கு வேலை கஷ்டமாக இருந்தால், சாப்பாடு நல்லா வரலன்னா நீங்கள் வேலை செய்கிற வீட்டில் சொல்லுங்கள். என்னை மாதிரி இளிச்ச வாயனாக இருக்காதிங்க. என்னை மாதிரி இளிச்ச வாயனாக தான் கஷ்டம் தான் பட்டுன்னு இருக்கணும் கடைசி வரைக்கும். எனக்கு அந்த சொல்கிற மனசே வர மாட்டேருக்கு. அதால் தான் நான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறேன். தைரியமாக பேசியிருக்கலாம் தான் அவங்கள்ட்ட. சம்பளம் ஏற்றி கொடுங்க, வேலையை அப்படி வாங்குறேங்க, சாப்பாடு நல்லா வரலன்னு. எனக்கு அந்த மனசு வரல இன்னும். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம்.